ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan என் மேலேயே நான் உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடிச்சினா இன்னும் சரியா 10 நிமிஷத்துல நீ சற்றும் எதிர்பாராத ஒரு அதிசயம் நடக்கும். இந்த உலகத்துல யாரையுமே நம்ப முடியலையே நினச்சிக்கிட்டு உன்னையே நீ நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு தன்னம்பிக்கையற்று வாழக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட கஷ்டமான நேரத்தில் தான் நீ தன்னம்பிக்கை இழந்துடாமல் தைரியமாக இருக்கணும். எந்த அளவுக்கு இப்போது நீ தன்னம்பிக்கை இருக்க பிடிச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஒருபோதும் நீ ஜெயிக்கணுன்றதுக்காக அடுத்தவங்களை ஏமாத்துறதோ கீழே தள்ளி விடுறதோ அல்லது அடுத்தவங்களை கெட்டவராக சித்தரிப்பதோ வேண்டாம். ஏன்னா அடுத்தவனுக்கு நீ என்ன கெட்டது செஞ்சு நீ வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தாலும் அது நிரந்தரமாக நிலைக்காதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எப்போவுமே உன்னுடைய தவறுகளை திருத்திக்கிட்டு உன்னுடைய திறமையை அதிகப்படுத்திக்கிட்டு மேலும் மேலும் முன்னேறதுக்கான வழியை தேடணுமே தவிர அடுத்தவனை பகடைக்காயாக பயன்படுத்தி அதன் மூலமாக நீ முன்னேற நினைக்காதே. யாராவது உன்னை மதிக்கணும், எல்லாரும் உனக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது என் செல்லமே. யாருக்கும் உன்னை பற்றி எந்த அருமை பெருமையும் தெரியலைன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு அதை தெரிவிக்கும் விதமாக உன் வாழ்க்கையில் உன் திறமையை பயன்படுத்தி நீ ஜெயிச்சு நின்னா இந்த உலகத்து மனிதர்கள் தானாகவே உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. இப்போ புரியுதா? உன் வாழ்க்கையில் நீ ஜெயிச்சு நின்னாலே எல்லாரும் எல்லாமும் உன்னை தேடி வரும். நீ யாருக்கிட்டையும் எதையும் போய் கேட்டு நிற்கணும், எதையும் அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது என் செல்லமே. உன் மனசுல என்ன குறைகள் இருந்தாலும் அதை என்கிட்ட சொன்னீனா அதை நிறைவானதாக நான் ஆக்கி கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் சரி செஞ்சுக்கிட்டு அதை நிறைவாக நினச்சிக்கிட்டு நீ வாழ்க்கையை வாழ பழகு. சும்மா வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா சந்தோஷத்தை பார்க்க முடியாது. வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதை தாண்டி உன் வாழ்க்கையில் நடக்கிற நல்ல விஷயங்களின் மீது கவனம் செலுத்து. எப்போதுமே உண்மையவே பேசக்கூடிய ஆளாக இரு. வாழ்க்கையில் அது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் உண்மையவே பேச பழகிட்டினா அப்புறம் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும், உனக்கு வாயும் வராது. ஏன்னா உண்மை மிகவும் வலிமையானது. உண்மை யாராவது பிடிச்சிக்கிட்டாங்கன்னா அந்த உண்மை அவர்களை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் மேன்மையை கொடுத்துடும். நீயும் எப்போதும் எல்லார்கிட்டையும் உண்மையாக நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் எல்லா நல்லதையும் இந்த கருப்பசாமி நான் நடத்தி தருவேன். உன்னை தூக்கி எறிஞ்சவங்களே மறுபடியும் உன்னை தேடி வர்றாங்கன்னா நீ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க உன்னை பாசத்தில் தேடி வரல. பாசம் இருந்திருந்தா நிச்சயமாக உன்னை தூக்கி எறிஞ்சிருக்க மாட்டாங்க, விலக்கி வச்சிருக்க மாட்டாங்கன்றது தானே உண்மை.
அதனால உன்னை வேணாம்னு சொன்னவங்களும் ஒதுக்கி வச்சவங்களும் உன்னை தூக்கி எறிஞ்சு பேசுனவங்களும் அவமானப்படுத்தினவங்களும் மறுபடியும் உன்னை தேடி வரும்போது அவங்க வார்த்தைகளில் உண்மை இருக்கான்னு நல்லா யோசிச்சு கவனிச்சு பாரு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் எல்லாமே வந்துச்சு. இருந்தாலும் எல்லாத்தையும் உன்னால் சமாளிக்க முடியும். இந்த karuppan உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோடு தானே அத்தனை விஷயங்களையும் அத்தனை காலங்களையும் கடந்து வந்தாய். இந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னிடம் தோல்வி கூட தோற்று போகும். நிச்சயமா நீ ஜெயிப்பாய் என் செல்லமே. உன்னால் ஒரு முடிவை துணிஞ்சு தைரியமாக எடுக்க முடியாததற்கு காரணம் பயம் இல்லைன்னு எனக்கு தெரியும். அதாவது உன்கிட்ட பணம் இல்லை, பணம் இருந்திருந்தா என்ன வேணாலும் செய்யலான்ற அளவுக்கு இந்த உலகம் மாறிடுச்சு. உன்கிட்டையும் காசு பணம் இருந்தா என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் சமாளிச்சுக்கலான்னு தைரியமாக எல்லா விஷயத்தையும் செஞ்சிருவேன். ஆனால் உனக்குன்னு ஒரு ஆதாரமாக கையில் பெருசாக காசு பணமோ சேமிப்போ இல்லாத காரணத்தினால தானே ஒரு சின்ன விஷயம் தப்பாக நடந்தாலும் என்னாகுமோ ஏதாகுமோன்னு பயம் வருது. பயப்படாத, நீயாகவே எதையாவது யோசிச்சு மனசில் தேவையற்ற கவலைகளை சுமக்காம இந்த அப்பன் karuppan உனக்கு துணையாக நிற்பேன்னு தைரியமாக வாழ்ந்து காட்டு. உன் கவலைகளும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் நிச்சயமாக நிரந்தரம் கிடையாது. கூடிய சீக்கிரம் உனக்கான பணவரவை அதிகரித்து செல்வத்தான வாழ்க்கையை நான் கொடுப்பேன். உன்னை மதிக்கிறவங்கள நீ உற்சாகப்படுத்து. யாருக்காவது உதவி தேவைப்பட்டா உன்னால் முடிஞ்ச உதவியை செய். யாராவது உன் மனசை காயப்படுத்தினாலும் அவர்களை மன்னித்து விடு. உன்னை விட்டு விலகி போகிறவங்களையும் நீ மறந்து விடு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் வசந்தம் பூக்கும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது, அதுக்காக முயற்சி செய்கிறது, எல்லா விஷயங்களையும் நேரங்காலம் பார்க்காம ஓடி ஓடி ஓய்வில்லாமல் நீ செய்கிறதுன்னு நீ படுற எல்லா கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிற நான் அதற்கான பலனை நிச்சயமாக கொடுப்பேன். உன் முயற்சியையும் உழைப்பையும் ஒருபோதும் கைவிடாதே. அதுக்கான பலன் கூடிய சீக்கிரம் உன்னை தேடி வரும். இப்போதைக்கு உன்னால் என்னை வணங்கக்கூட முடியாத அளவுக்கு உனக்கு நிறைய வேலை இருக்கா? கவலைப்படாத. உழைப்பை யார் சரியாக செஞ்சாலும் அது என்னை வணங்குவதற்கு சமம்தான். உன் உழைப்பை நீ கவனமாக செய்வதின் மூலமாக இந்த கருப்பசாமியின் அருளாசிகளை முழுவதுமாக நீ பெறுவாய்.